தெரியாமல் கூட குப்புறப்படுத்து தூங்கிடாதீங்க. உடம்பில் நடக்கும் விஷயங்களை பாருங்க, உடனே மாத்திக்கோங்க. குப்புறமாக படுத்து தூங்குவது பலருக்கு சுகமாக இருப்பது போல தோன்றினாலும் உடலுக்கு அது அளிக்கும் தீமைகள் மிகவும் அதிகம் என்பதை மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். மனித உடல் இயல்பாக சுவாசிக்கவும் இரத்த ஓட்டம் சீராக நடைபெறவும் தேவையான நிலையில் தூக்கம் வேண்டும். ஆனால் குப்புறமாக படுத்தால் நுரையீரல் அழுத்தப்பட்டு காற்று உள்ளே செல்லும் வழி குறைகிறது. இதனால் தூங்கும் பொழுதே மூச்சு திணறல் ஏற்படும். இரவில் பல முறை விழித்து விடவும் வாய்ப்பு ஏராளம். நீண்ட காலத்தில் இது சுவாச கோளாறுகளையும் நுரையீரல் நோய்களையும் அதிகரிக்க செய்யும். முகத்தை தலையணையில் அழுத்திக் கொண்டு தூங்குவதால் முகத்தில் ஆக்சிஜன் சீராக பரவுவதில் குறைவு ஏற்படும். இதனால் முகத்தின் இயல்பான காந்தம் குறைந்து சுருக்கங்கள் விரைவில் தோன்றும். குறிப்பாக மூக்கு, கன்னம், நெற்றி பகுதிகளில் அழுத்தம் அதிகமாக இருப்பதால் சிறு வயதிலேயே வயது காட்டு சுருக்கங்கள் தென்படும். மேலும் கண் சுற்றி கருவளையம் அதிகரித்து முகம் சோர்வான தோற்றத்தை அளிக்கும். நீண்ட நாட்கள் இப்படி தூங்குபவர்கள் முகத்தில் நிரந்தர சுருக்கங்களையும் தோல் சிதைவையும் சந்திக்க நேரிடும். பெண்களுக்கு குப்புறப்படுத்து தூங்குவது மிகவும் ஆபத்தானதாகும். மார்பகத்தில் ஏற்படும் அழுத்தம் வலியையும் வீக்கத்தையும் உண்டாக்கும். தொடர்ந்து இப்படி தூங்குபவர்களுக்கு ஹார்மோன் சீர்குலைவு ஏற்பட்டு பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் தோன்றும் அபாயமும் இருக்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு குப்புறப்படுத்து தூங்குவது முற்றிலும் ஆபத்தானது. இது வயிற்றில் வளரும் குழந்தையின் சுவாசத்தையும் இரத்த ஓட்டத்தையும் பாதிக்கக்கூடும் என்பதால் மருத்துவர்கள் இப்படி தூங்கக்கூடாது என கடுமையாக தெரிவிக்கின்றனர். சாப்பிட்ட பிறகு குப்புறப்படுத்து தூங்குவது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உணவு சரியாக செரியாமல் அமில கசிவு ஏற்படும். இதனால் நெஞ்செரிச்சல், குமட்டல், வாயில் புளிப்புச்சுவை, வயிற்று எரிச்சல் போன்றவை உண்டாகும். தொடர்ந்து இப்படி தூங்குபவர்கள் செரிமான குறைபாடு, வயிற்றுப்புண், குடல் சம்பந்தப்பட்ட நோய்களை சந்திக்க நேரிடும். அதிக உடல் எடையுள்ளவர்கள் இது கூடுதல் சிரமத்தை தரும். ஏற்கனவே குடல் மீது அழுத்தம் அதிகம் இருப்பதால் குப்புறப்படுத்து தூங்குவதால் அசௌகரியம் மேலும் அதிகரிக்கும். வயிற்றில் ஏற்படும் அதிக அழுத்தம் குடல் மற்றும் சிறுநீரக செயல்பாடுகளையும் பாதிக்கிறது. அடிக்கடி வயிறு புடைத்து காணப்படும். சிறுநீர் கழிக்கும் பழக்கத்திலும் சீர்குலைவு ஏற்படலாம். மேலும் ஆண்கள் இப்படி தூங்கும் போது பாலியல் ஆரோக்கியத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. வயிறு, சிறுநீரகம், குடல் ஆகிய மூன்றுக்கும் அழுத்தம் அதிகரிப்பதால் நீண்ட காலத்தில் பெரும் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். முதுகெலும்பு மற்றும் கழுத்து வலி என்பது குப்புறமாக தூங்குபவர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இப்படி தூங்கும் போது முதுகெலும்பு இயல்பான நிலையில் இருக்காது. இதனால் கழுத்து வளைந்து போய் காலை எழும்பொழுது கடுமையான கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகுவலி போன்றவை ஏற்படும். நீண்ட காலத்தில் டிஸ்க் பிரச்சனை, நரம்பு அழுத்தம், வாத நோய் போன்ற கடுமையான பிரச்சனைகளுக்கு வழி ஏற்படும். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த நிலையால் ஏற்படும். நெஞ்சில் அதிக அழுத்தம் ஏற்படுவதால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். இதயத்துக்கு போகும் இரத்தம் குறையும் போது இரத்த அழுத்தத்தில் மாற்றங்கள் ஏற்படும்.
இதனால் உயர் இரத்த அழுத்தம், இதய துடிப்பு சீர்குலைவு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். ஆகவே மருத்துவர்கள் கூறுவதாவது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள குப்புறமாக படுக்கும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். பக்கவாட்டில், குறிப்பாக இடது பக்கமாக படுத்து தூங்குவது இதயம், செரிமானம், இரத்த ஓட்டம் ஆகியவற்றுக்கு சிறந்தது.